ஹலோ வீவர்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my channel. நானும் ரொம்ப நாளாக உங்களோட பேச முடியலை. ரிஷிகேஷில் இங்கே குளிரில் ஒவ்வொரு நாளும் வேக வேகமாக எப்படியோ போயிடுது. அதுவும் நைட் டைம் ரொம்ப ஜாஸ்தி இருக்கா, 7-8 மணிக்கே பெட்டுக்குள்ளே வந்து ரஜாய்க்குள்ளே புகுந்துடுறது பழக்கமாக போச்சு. சரி, இன்றைக்கி இந்த குல்லாவை எடுத்து மாட்டினோடனே எனக்கு இதை உங்ககிட்ட காமிக்கணும்னு நினச்சேன். ஏன்னா வாக் போகும்போது டெய்லி எல்லோரும் இது மாதிரி போட்டு வரும்போது என்னடா இப்படி போட்டு வர்றாங்கன்னு நினச்சேன். எனக்கே இன்றைக்கி காலையில் எழுந்திரிச்ச உடனே தலை பாரமாக, இது வச்சா கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி இருக்குன்னு தூக்கி வச்சிட்டேன். இந்த டிசம்பர் நம்ம கடைசிக்கு வந்துட்டோம். ஒவ்வொருத்தரும் ஏதோ நிறைய ஏற்கனவே வெள்ளம் எல்லாம் வந்துருச்சு தமிழ்நாட்டில். இனியும் நிறைய நிறைய இயற்கை பேரழிவுகள் வரும்னு தான் ஒவ்வொருத்தரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட்டு எல்லாத்தையும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம், சமாளிப்போம். நமக்கு இந்த ரியல் லைஃப்லேயே நம்மளே மனுஷ வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக ஏதாவது ஃபேஸ் பண்ணுறோம். அதை சின்ன சின்ன இது வரும்போது நம்ம மன அழுத்தம், ப்ராப்ளம்ஸ் ஏதோ வரும்போது நம்ம அதை ஃபேஸ் பண்ணி சமாளிக்கிறோம், மேனேஜ் பண்ணுறோம். அதையே இனியும் வரும் வருடத்திலும் நல்லபடியாக வரணும், வர புது வருஷம்னு நினைப்போம். அதையும் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். கடவுள் நமக்கு மென்டல் ஸ்ட்ரென்த், ஃபிசிக்கல் ஸ்ட்ரென்த் ரெண்டுமே கொடுக்கட்டும். வாங்க அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
ரிஷிகேஷில் நானும் பையனும் தனியாக அந்த ஒரு வேலையாக அந்த பக்கம் போயிருந்தப்ப இந்த கடையை பார்த்தோம். உண்மையிலேயே அண்ணாஸ் மெஸ்ஸுங்கிற இந்த தப்போவன்கிற ஏரியாவில் இருக்குது இந்த கடை. பட்டு சூப்பராக இருந்தது. அதாவது மலபார் பரோட்டா அது சாப்பிடணும்னு தோணுச்சு. எனக்கு சாப்பிடும்போதே வீடியோ எடுக்க விட்டுட்டேன். அதுக்கு அடுத்து டெசர்ட்ஸ் போகும்போது தான் பையனை சாப்பிட சொல்லி எடுத்தேன். இது நான் கடைக்கு விளம்பரத்துக்காக இல்லை, அங்கே வர்றவங்களுக்கு யூஸ் ஆகும். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஒரு கிட்டி பார்ட்டின்ட்டு பக்கத்தில் ஒருத்தவங்க கூப்பிட்டாங்கன்ட்டு போனேன். எவ்வளவு நல்லா என்ஜாய் பண்ணுறாங்கங்கிறத பார்த்து ரசித்தேன். நம்ம லைஃப்பில் நம்மளால் இப்படி பண்ண முடியலையேன்னு ஃபீல் பண்ணியிருக்கேன். பட் நம்ம சென்னையில் இந்த மாதிரி கிட்டி பார்ட்டிஸ்லாம் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு இல்லை.
லேடிஸ் அவங்க உங்கள் வீட்டு இதெல்லாம் மறந்து தனியாக அவங்களுக்குள்ளே இவ்வளோ ஜாலியாக இருக்கிறது வந்து பார்க்குறதுக்கு அழகாக நல்லா இருந்தது. இது எல்லாருக்குமே கிடைக்கணும். ஒன்லி ஒரு 1 ஹவர் தான் கெட் டுகெதர், அவ்வளோதான். ஒரு லைட்டு ரிஃப்ரெஷ்மெண்ட் ப்ளஸ் இந்த பாட்டு, டான்ஸு, கதை இப்படி பேசி ஒரு கேம் இப்படி டைம் பாஸ் ஆச்சு, அவ்வளோதான். பட்டு வெரி நைஸ். அவங்களுக்கெல்லாம் ஒரு ரிலாக்ஸேஷன் இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு அதை உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சேன், சொல்லணும்னு நினச்சேன், அவ்வளோதான். எவ்வளவு ஜாலியாக சந்தோஷமாக சிரித்து ரசிக்கிறாங்க பார்த்தீங்களா? நம்மளால் அப்படி இருக்க முடியுதான்னு நான் நினச்சி பார்த்தேன். உண்மையிலேயே என்ஜாய் பண்ணுறாங்க லைஃப்பை. சில விஷயங்கள் நம்ம அடுத்தவங்கக்கிட்ட இருந்து இது மாதிரி கற்றுக்கலாம். டான்ஸ் ஆடுறது தப்பு கிடையாது, ரிலாக்ஸேஷன் தான். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி எடுத்துக்கிடுவாங்கன்னு தெரியல. வாங்க அடுத்து வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பை.